புரி செய்வான் உலகில் பூவுலகெல்லாம் புண்ணிய உலகமாய்ப் பொலிந்தே. கரிசலாம் தவிர்ந்து களிப்பெலாம் அடைந்து கருத்தொடு வாழவும் கருத்தில் துரிசலாம் தவிர்க்கும் சுத்த சன்மார்க்கம் துலங்கவும் திருவருள் ஜோதி பரிசலாம் பெற்றேன். எனக்கிது போதும் பண்ணிய தவம் பலித்ததுவே. பரிசலாம் பெற்றேன் எனக்கிது போதும் பண்ணிய தவம் பலித்ததுவே. கட்டமும் கழந்தேன் கவலை விட்டொழிந்தேன் கலக்கமும் தீர்ந்தனன் பிறவி சட்டமும் கிழித்தேன் தூக்கமும் துறந்தேன். கட்டமும் கழந்தேன் கவலை விட்டொழிந்தேன் கலக்கமும் தீர்த்தனன் பிறவி சட்டமும் கிழித்தேன் தூக்கமும் துறந்தேன் சாவையும் நோவையும் தவிர்ந்தேன். சாவையும் நோவையும் தவிர்ந்தேன் சிட்டமும் அடைந்தேன். சிற்சபையுடையான் செல்வ மெய்ப்பிள்ளை என்றொரு பேர் பட்டமும் தரித்தேன். செல்வமை பிள்ளை என்று ஒரு பேர் பட்டமும் தரித்தேன். எனக்கிது போதும் பண்ணிய தவம் பலித்ததுவே. பண்ணிய தவம் பலித்ததுவே.
சீர்விளங்கு சுத்த திருமேனிதான் தரித்து சீர்விளங்கு சுத்த திருமேனிதான் தரித்து பார்விளங்கு நான் படுத்த பாயலிலே கார் விளங்க வந்தாய் என்னை தூக்கி மற்றொரு சார் வைத்தனையே எந்தாய் நின் உள்ளம் அறியே.
பயத்தொடு ஒருபால் படுத்திருந்தே என்பால் நயத்தோடு அணைந்தே நகைத்து பயத்தாலே தூக்கி எடுத்தனை மேல் சூழலிலே வைத்தனை நான் பாக்கியவானானேன் பதிந்து நான் பாக்கியவானானேன் பதிந்து. என்னேனின் தன்னருளை என்னென்பேன் இவ்வுலகில், என்னேனின் தன்னருளை என்னென்பேன் இவ்வுலகில். முன்னேத வந்தான் முயன்றேனோ, முன்னே தவம்தான் முயன்றேனோ. கொன்னே படுத்தயர்ந்தேன் நான் படுத்த பாயரு குற்றென்னை எடுத்தொரு மேல் ஏற்றி வைத்தாயே, ஏற்றி வைத்தாயே. சிந்தாகுலத்தொடு நான் தெய்வமே தெய்வமே என்று நினைந்து அந்தோ படுத்து உள் அயர்வுற்றேன் எந்தாய் எடுத்தாள் என நினையாதே கிடந்தேன் என்னை எடுத்தாய் தயவை வியவேன். நினையாதே கிடந்தேன் என்னை எடுத்தாய் தயவை வியவே.
உண்ணுகின்ற தோறும் எனது உள்ளம் உருகுகின்றது என்னுரைப்பேன் என்னுரைப்பேன் எந்தாயே. துண்ணி நின்று தூக்கம் தவித்து என்னை தூக்கி எடுத்து அன்பொடுமேல் ஆக்கமுற வைத்தாய் அது அன்பொடுமேல் ஆக்கமுற வைத்தாய் அது. நான் படுத்த பாயருகில் நன்னியனைத் தூக்கி ஊன்படுத்த தேகம் ஒளி விளங்க தான் பதித்த மேலிடத்தே வைத்தனை நான் வெம்மையெல்லாம் தீர்ந்தேன் நின் காலிடத்தே வாழ்கின்றேன் கான். நின் காலிடத்தே வாழ்கின்றேன் கான். புண்ணியம்தான் யாது புரிந்தேனோ நான் அறியேன், பண்ணியது துன்போடே படுத்திருந்தேன். நன்னியனை தூக்கி எடுத்து எனது துன்பமெல்லாம் தீர்த்தருளி ஆக்கியிடன்றே அருள் தந்தாய், ஆக்கியிடன்றே அருள் தந்தாய். அஞ்சி அஞ்சி ஊனும் அருந்தாமல் ஆங்குரு சார் பஞ்சின் உளந்தே படுத்தயந்தே பிஞ்சி அங்கு வந்தாயனை தூக்கி மற்றொரு சார் வைத்தமுது தந்தாயன் நான் செய்த தவம் அமுது தந்தாயன் நான் செய்த தவம்.
நானே தவம் புரிந்தே நானே தவம் புரிந்தே நானே களிப்பு அடைந்தேன். தேனே எனும் அமுதம் தேக்க உண்டே ஊனே ஒளி விளங்கப் பெற்றேனுடையான் எனைத்தான் அழிவிளங்கத் தூக்கியனைத்தான். வாழியனை தூக்கி வைத்த கரதலங்கள் வாழி எலாம் வல்ல மணிமன்றம் வாழி நடம் வாழி அருட்ஜோதி வாழி நடராயன் வாழி சிவஞான வழி.
புன்மார்க்கத்துள்ளும் புறத்தும் வேறாகி புன்மார்க்கத்துள்ளும் புறத்தும் வேறாகி புகன்ற சொல் அன்று. புன்மார்க்கத்துள்ளும் புறத்தும் வேறாகி புகன்ற சொல்லன்று நும் பொன்னடி கண்ட நும் பொன்னடி கண்ட சன்மார்க்கச் சங்கத்து சாதுக்கள் காணச் சத்தியம் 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 சொன்னேன். சத்தியம் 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 சொன்னேன். சத்தியம் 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 சொன்னேன். நானா ஆ நானா ஏ சன்மார்க்கச் சங்கத்துச் சாதுக்கள் காண, சன்மார்க்கச் சங்கத்து சாதுக்கள் காண சத்தியம் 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 சொன்னேன். புன்மார்க்கத்துள்ளும் புறத்தும் வேறாகி புகன்ற சொல் அன்று, புகன்ற சொல் அன்று நும் பொன்னடி கண்ட சன்மார்க்கச் சங்கத்துச் சாதுக்கள் காண சத்தியம் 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 சொன்னேன். சத்தியம் சொன்னேன், சத்தியம் சொன்னேன், சத்தியம் சொன்னேன். தன்மார்க்கத்து என் உடலாதியை, தன்மார்க்கத்து என் உடல் ஆதியை நுமக்கே தந்தனன் திருவருள் சந்நிதி முன்னே தந்தனன் திருவருள் சந்நிதி முன்னே தந்தனன் திருவருள் சந்நிதி முன்னே தந்தனன். சத்தியம் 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 சொன்னேன். தன்மார்க்கத்து என் உடலாதியை நுமக்கே தந்தனன் திருவருள் சந்நிதி முன்னே என் மார்க்கத்து எப்படியேனும் செய்கிற்பீர், என் மார்க்கத்து எப்படியேனும் செய்கிற்பீர். என்னை பள்ளி எழுப்பி மெய் இன்பம் தந்தீரே. என் மார்க்கத்து எப்படியேனும் செய்கிற்பீர், என்னை பள்ளி எழுப்பி மெய் இன்பம் தந்தீரே. என்னை பள்ளி எழுப்பி மெய் இன்பம் தந்தீரே, மெய் இன்பம் தந்தீரே. ந ஆ ந ஆ ந ந ந ந ந ஆ ந என் மார்க்கத்தெப்படியே செய்கிற்பீர், என் மார்க்கத்தெப்படியேனும் செய்கிற்பீர். என்னை பள்ளி எழுப்பிமை இன்பம் தந்தீரே, என்னை பள்ளி எழுப்பிமை இன்பம் தந்தீரே. என் மார்க்கத்து எப்படியேனும் செய்கிற்பீர், என்னை பள்ளி எழுப்பி இன்பம் தந்தீரே, இன்பம் தந்தீரே, இன்பம் தந்தீரே, இன்பம் தந்தீரே.